எப்படி ஹேர் பேக்கை வந்து மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் செம்பருத்தி லீஃப் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் செம்பருத்தி லீஃப் வந்து எடுத்துக்கோங்க. கிளியர் கட்டாக இருக்கும். எப்பவுமே எந்த ஒரு லீஃப் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி லீஃப் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி டேமேஜ் ஆன லீஃப் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ் நீட் அண்ட் லீவ்ஸை எடுத்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டாப் அப் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஃபர்ஸ்ட் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். லைட்டாக ரொம்ப கட் பண்ணணும் இல்லை, ஜஸ்ட் ஒரு கட் பீஸ் மாதிரி லைட்டாக பண்ணிக்கலாம். டேமேஜ் ஆன லீவ்ஸ் எல்லாம் நான் எடுத்துட்டேன். நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக இருக்க லீவ்ஸை மட்டும் எடுத்து ஒரே ஒரு ரஃபாக ஒரு கட் பண்ணிட்டு இந்த லீஃபும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக தான் நமக்கு இருக்கு. ஸோ இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான இன்கிரீடியன்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது நம்மளுக்கான முருங்கத்தலை. முருங்கத்தலை வந்து நீட் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக எங்க மம்மி வந்து வாஷ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த லீவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நானும் என் சிஸ்டரும் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் பேக். ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இதே ஹேர் பேக் வந்து ஆட் பண்ண போறேன். ஸோ பவுல் அளவு எடுத்துக்கலாம், நீங்க கொஞ்சமா எடுத்துக்கலாம். இது சூப்பாவும் நீங்க போட்டு குடிச்சீங்க அப்படின்னா பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். எகைன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம எடுத்துக்கக்கூடிய இம்பார்ட்டன்டான இன்கிரீடியன்ட் வெந்தயம். இந்த வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணியை வச்சு நீங்க வந்து நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து ஹேருக்கு தரும். ஸோ அளவான வெந்தயம் போடாம நம்ம ஊற வச்சதே ஒரு கை அளவு தான். அந்த அளவுக்கான வெந்தயத்தை எல்லாமே இதில் இருக்கிறத நீட்டாக ப்ரெசென்ட்டாக எடுத்து போட்டுக்கிறோம். ஸோ வெந்தயம் போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஜஸ்ட் டெமோக்காக நான் எப்படி மிக்சியில் போட்டு எந்த மாதிரி மெத்தட்ஸ்ல போடணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். எகைன் வந்து இதுக்கான மெயினான இன்கிரீடியன்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபிளாஷி ஜெல்ஸ். இதை வந்து லைட்டாக அப்டேட் பண்ணிக்கிறோம். லைட்டாக கொஞ்சமாக ஊற்றலாம். ஆல்ரெடி ஜெல் கண்டிஷன்ஸ்ல இருக்காடி டக்குன்னு போயிடும். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸ் வந்து நீங்கள் போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஹேண்டை விட்டு எல்லாமே மிக்ஸ் அவுட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் ஹேண்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பேக்கை வந்து ரெடி பண்ணி நீங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கான கண்டிஷன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை ரோஸ்மெரி லீஃப்க்கான ஸ்ப்ரே பாட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதில் எப்படி நான் ஹேருக்கு அப்ளை பண்ணுவேன், அகைன் வந்து எப்படி ஹேர் கேருக்கு அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து அடுத்த வீடியோல நான் காட்டுறேன். இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த இதில் வந்து ஸ்டேஜில் வந்து நீங்கள் அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும் ஹேர் பேக்குக்கு. இதே இதில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து திப்பிலி திப்பிலியாக ஹேர்ல வந்து தெரியும். ஸோ நம்ம அந்த மாதிரி இல்லாமல் இப்போ ஹேர் வந்து நல்லா வடிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா எனக்கு சண்டே தான், பட் எனக்கு வீடியோ ஷூட் இருக்க ரீசனால நான் வந்து நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக எப்போவுமே ஹேர் கேர் ரொட்டீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பவுல் அடியில் வச்சுட்டு ஒரு வடிகட்டியை யூஸ் பண்ணி நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக நல்லா நீட்டாக ஜெல் கண்டிஷனில் இந்த மாதிரி ஜெல் வர மாதிரி நான் வடிச்சுப்பேன். ஸோ வடிச்சதுக்கப்புறம் நீங்கள் போடும்போது ஹேர் க்ரோத் வந்து நல்லா திக்காகவும் இருக்கும். ப்ளஸ் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமே எந்த வித குட்டி குட்டி லீவ்ஸ் மாதிரியோ குட்டி குட்டி வெந்தய திப்பிலியோ எதுவுமே அதில் இருக்காது. நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக இருக்கும். நம்ம இப்படி தான் வடிகட்டணும். ஸோ வடிகட்டும் போது இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸை யூஸ் பண்ணுங்க. வடிகட்டியை இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோலாக இருக்கிற மாதிரி வாங்கிட்டு இதை வடிகட்டி ஹேர்ல ஹேர் பேக்காக போட்டிங்க அப்படின்னா நல்லா ஹேர் க்ரோத் வரும். ஸோ நான் ஃபுல்லாக வடிகட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ நம்ம வந்து இப்போ ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணதை வந்து நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக வடிகட்டிக்கிட்டோம். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியதுக்காக குட்டியாக ரைஸ் வாட்டரே நம்ம ஆட் பண்ணி நீட்டாக அந்த ஜெல்லை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விசிபிள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த ஜெல்லு மட்டும் ட்ராப் அவுட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஜெல் கண்டிஷன்ஸில் நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரைஸ் வாட்டரை ஆட் பண்ணி நம்ம ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக. இது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் வச்சுக்கணும். ஒன் வீக் ஒன்ஸ் வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணியும் பண்ணுறவங்க பண்ணுறாங்க. ஆனாலும் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ஃப்ரெஷ்னஸ் வந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி லீவ்ஸ் எல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக ஆன் ப்ரெசென்ட்டில் எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இப்போ இது பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஜெல்லை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமான சாறு கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது மேஜிக்கல் சீரம் மாதிரி நம்மளுக்கு ஹேர் க்ரோத்திங்க்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நீட் அண்ட் ப்ரெசென்ட்டாக நல்லா வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி வரும். ஸோ ஒரு துணியை வச்சு வடிகட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னமும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து வடிகட்டியில் தான் எப்பவுமே வடிகட்டுவேன். இது அதுக்காகவே ஃப்ரெஷ்ஷாக ஸ்பெஷலாக வாங்கின வடிகட்டி. ஹேருக்காக மட்டுமே நான் யூஸ் பண்ணுவேன். ஹேர் பேக் அதுக்கப்புறம் ஸ்கின் பேக் பண்ணும்போது உங்களுக்கான ஸ்கின் கேருக்கானதும் நான் இந்த வீக் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இதுவும் பண்ணியிருக்கேன். அது போக ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்மளோட டீச்சிங்காக நான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். Channel name my daddy idea. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா full and full T N P S C preparation வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் வரைக்கும் உங்களோட ஸ்டடி ரொட்டீன் ரொட்டீன் அகைன் இந்த மாதிரி அப்கமிங் இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் அதுலையும் நீங்கள் பார்ப்பீங்க. வீடியோ ஷூட் அப்போ உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் அப்டேட் பண்ணும்போது குட்டி கிளிப்பை வந்து நம்ம My Hero Daddy சேனலில் இது பண்ணுறேன். இத்தனை நாளாக My Hero Daddy சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ஒரு கியூட்டான thanks. அப்கமிங்கில் நம்மளோட சேனல் மானிட்டேஷனும் எலிஜிபிள் ஆகக்கூடிய கிரைட்டீரியாவை ரீச் பண்ணிட்டோம். நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க my daddy ஐடியாவுக்கும். ஸோ அதுலேருந்து இன்னமும் நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ப்ரொஃபஷனலாக ஒரு சேனல், எகைன் நம்ம லைஃப் பிளாக போடக்கூடிய ஒரு சேனலாக கிரியேட் பண்ணலாம்னு இருக்கேன் My Hero Daddy. இதில் ஏதோ ஒரு சஜஷன் இருந்துச்சு அப்படின்னாலும் சொல்லலாம். நம்மளுக்கான ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நாம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, திரும்பவும் ஒரு பவுலை எடுத்துக்கிறோம். இந்த பவுலில் நம்ம ஹேருக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஹேர் பேக் ஜெல்லாக எடுத்துக்கிறோம். பாருங்க எவ்வளோ திக் அண்ட் ப்ரெசென்ட்டாக இருக்கு. ஒரு ஜெல் கண்டிஷனர்ல இருக்கா. இதை மட்டும் அப்ளை பண்ணீங்கன்னாவே போதும், உங்க ஹேர் வந்து சில்கி அண்ட் சைனாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் பர்சன் என்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட ஹேர் ஏன் இவ்வளோ ஷைனாக இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. நேச்சுரலாகவே என்னோட ஹேர் அப்படிதான். இருந்தாலும் ரெகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி ஹேர் பேக் வந்து வீக்லி ஒன்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அப்புறம் ரெகுலராகவும் இருக்கக்கூடிய ஹேரை வந்து டேமேஜ் பண்ணாம எப்படி நம்ம ஸ்ட்ரைட்டனாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோஸும் பண்றேன். ரெகுலர் ஹேர் பேக்கும் போட்டுட்டு இருக்கேன். எகைன் வந்து வீக்லி ஒன்ஸுக்கான ஸ்பெஷல் ஹேர் பேக் வந்து இதுதான்.